ஃப்ரெண்ட்ஸ், இன்றைய சமையல் பாவக்காய் குழம்பு கசப்பு இல்லாமல் குழந்தைங்களுக்கு பிடிச்ச மாதிரி எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம் வாங்க. வாணலில் எண்ணெய் சூடானதும் நம்ம வெட்டி வச்ச பாவக்காவை அந்த எண்ணெயில் போட்டு, அதாவது வெறும் வாணலில் அந்த பாவக்காயை போட்டு நல்லா ஃப்ரை பண்ணி வதக்கிக்கலாம். இந்த மாதிரி செஞ்சிங்கன்னா பாவக்காயில் இருக்க கசப்பு தன்மை போயிடும். சிம்மில் வச்சு செய்யுங்க. ஸ்டீம் அதிகமாக வைக்காமல் சிம்மில் வச்சு பொறுமையாக ஃப்ளேம் வச்சு அப்படியே வதக்கிட்டே இருந்தீங்கன்னா பாவக்காய் வந்து நல்லா ரோஸ்ட் ஆகிடும். இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். உங்களுக்கு வந்து கண்டிப்பாக உங்கள் குழந்தைங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். பசங்க வீட்டில் பாவக்காய் குழம்புனாலும் சாப்பிட மாட்டாங்க. ஆனால் நீங்கள் இந்த மாதிரி ட்ரை பண்ணி கொடுத்து பாருங்கள். கண்டிப்பாக பசங்க வந்து கசப்பு தன்மை இல்லாதனால நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. பாவக்காய் சேர்த்துக்கிட்டோன்னா ஹெல்த்துக்கு நல்லதுன்றதுனால இந்த மாதிரி மெத்தடில் ட்ரை பண்ணி பாருங்கள். கண்டிப்பாக உங்கள் பசங்க விரும்பி சாப்பிடுவாங்க. பாவக்காய் நல்லா வதங்கிடுச்சு ஃப்ரெண்ட்ஸ். பார்த்தீங்கனாலே தெரியும் உங்களுக்கு பாவக்காய் எந்த அளவுக்கு இருந்தது, பச்சையாக இருந்தது, இப்போ எந்த அளவுக்கு ரோஸ்ட் ஆகிருக்குன்னு பார்த்தாலே தெரியும். இதே மாதிரி நீங்கள் நல்லா சிம்மில் வச்சு, அடுப்பை சிம்மில் வச்சு நல்லா வதக்குங்க. அவசரப்படாமல் செஞ்சிங்கன்னா நல்லாயிருக்கும். பாவக்காய் வந்து நல்லா சுருங்கி அந்த எண்ணெயிலேயே வதங்கிறதுனால நல்லா சுருங்கிடுச்சு. நல்லா பார்த்தாலே தெரியும். இது என்ன பண்ணுறீங்க, ஒரு தனியாக ஒரு பாத்திரத்தில் எடுத்து வச்சுக்கிட்டு அதே வாணலில் எண்ணெய் ஊற்றி கொஞ்சம் கடுகு உளுத்தம் பருப்பு, ஜீரகம், சோம்பு, கொஞ்சமாக வெந்தயம் போட்டு தாளிச்சுக்குங்க. நல்லா பொரிஞ்சு வந்ததுக்கப்புறம் வெட்டி வச்ச சின்ன வெங்காயத்தை சேர்த்துக்குங்க. உங்களுக்கு எந்த அளவுக்கு வெங்காயம் வேணுமோ அந்த அளவுக்கு வெங்காயம் சேர்த்துக்குங்க. சேர்த்து நல்லா வதக்கிட்டே இருங்க. வதக்கிட்டு இருக்கும்போது தேவையான அளவு நம்ம பச்சை மிளகா சேர்த்துக்கலாம். பச்சை மிளகா உங்களுக்கு எந்த அளவுக்கு தேவையோ அந்த அளவுக்கு சேர்த்துக்குங்க. எப்போவுமே அடுப்பை சிம்மில் வச்சு நான் பொறுமையாக வதக்குனிங்கன்னா நல்லாயிருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். குழம்பு ட்ரை பண்ணி பாருங்கள், நல்லாயிருக்கும். இப்போ வெங்காயம் நல்லா வதங்கிட்டுருக்கு. இது கூட நம்ம என்ன பண்ணலாம், தக்காளி வந்து அரைச்சி ஊற்றிக்கலாம். தக்காளி அப்படியே கட் பண்ணி போட்டோம்னா பசங்க சாப்பிட மாட்டாங்கன்றக்காக நாங்கள் வந்து தக்காளியை அரைச்சி ஊற்றிருக்கோம் ஃப்ரெண்ட்ஸ். இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். குழம்பு கெட்டித்தன்மை கிடைக்கும், கொஞ்சம் கிரேவி பார்த்து கிடைக்கும். தேவையான அளவு உப்பு போட்டுக்கோங்க. உப்பு போட்டு நல்லா வதக்க ஆரம்பிச்சிருங்க. இந்த முறையில் ட்ரை பண்ணி பாருங்கள், கண்டிப்பாக நல்லாயிருக்கும் குழம்பு. ஃப்ரெண்ட்ஸ், அப்படியே நம்ம சேனலை கொஞ்சம் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணிக்கோங்க. அந்த பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆல் நோட்டிஃபிகேஷன் ஆன் பண்ணி நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கு முடிஞ்ச அளவுக்கு ஷேர் பண்ணுங்கள். நம்ம செய்கிற முறை சிம்பிளாக தான் இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ், ஆனால் நல்லாயிருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். ஃப்ரெண்ட்ஸ், வெங்காயம், தக்காளி, பச்சை மிளகா எல்லாம் நல்லா வதங்கி கொதி வந்துடுச்சு. இப்போ உங்களுக்கு எந்த அளவுக்கு காரம் தேவையோ அந்த அளவுக்கு வீட்டு குழம்பு தூள் போட்டு வதக்கிக்கோங்க.
எங்கள் வீட்டில் நாங்கள் காரமாக செய்வோன்றக்காக கொஞ்சம் குழம்பு தூள் எக்ஸ்ட்ரா தான் போட்டுக்குவோம். உங்களுக்கு எப்படி தேவையோ, உங்கள் வீட்டில் எப்படி காரம் சாப்பிடுவாங்களா, எப்படி கம்மியாக சாப்பிடுவாங்களான்னு பார்த்து அதுக்கு தகுந்த மாதிரி குழம்பு தூள் சேர்த்துக்குங்க. எத்தனை ஸ்பூன் வேணுமோ அத்தனை ஸ்பூன் சேர்த்துக்குங்க. தேவையான அளவு குழம்பு தூள் போட்டுக்குங்க. நாங்கள் வந்து காரமாக சாப்பிட்றனால கொஞ்சம் எக்ஸ்ட்ரா போடுறோம். உங்களுக்கு எவ்வளோ வேணுமோ அந்த அளவுக்கு நீங்கள் குழம்பு தூள் ஜாயின் பண்ணிக்கோங்க. ஜாயின் பண்ணிட்டு அப்படியே பரட்டி விட்டுட்டு கொஞ்சம் பச்சை வாடை போனோடனே தண்ணி ஊற்றிக்கிட்டு அது கூட கொஞ்சம் புளி தண்ணி கரைச்சி வச்சுருக்கோம், அதையும் சேர்த்து ஊற்றிக்குங்க. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. மிக்ஸ் பண்ணிட்டு அடுப்பில் ஒரு 10 நிமிஷம் ஃப்ளேம், அதாவது ஸ்டீம் கொஞ்சம் ஹையாக வச்சு கொதிக்க விடுங்க. கொதிக்க விட்டிங்கன்னா குழம்பு ரெடி ஆகிடும். இந்த முறையில் ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், கண்டிப்பாக குழந்தைங்களுக்கு பிடிக்கும். நாங்கள் காரமாக வேணும்னாலும் காரமாக வச்சுருக்கோம். நீங்கள் குழந்தைங்களுக்கு தகுந்த மாதிரி காரம் கம்மியாக வச்சுக்கோங்க. செஞ்சு பார்த்துட்டு எங்களுக்கு கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். ஃப்ரெண்ட்ஸ், குழம்பு கொதிக்கிற ஸ்டேஜுக்கு வந்துடுச்சு. அவ்வளோதான், கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு. இனிமேல்ட்டு நம்ம வதக்கி வச்ச பாவக்காயை அதில் ஜாயின் பண்ணிக்கலாம். ஃபஸ்ட்டு வாணலில் வதக்கி வச்சிங்களா பாவக்காய், அந்த பாவக்காயை ஜாயின் பண்ணிக்கிட்டு அப்படியே ஒரு 2 கொதி கொதிச்சிச்சுனாலே குழம்பு ரெடி ஆகிடுச்சு. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள், வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள் எப்படி இருந்துச்சுன்னு. அப்படியே நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணிக்கோங்க. அந்த பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆல் நோட்டிஃபிகேஷன் ஆன் பண்ணி நம்மளுடைய சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கெல்லாம் ஷேர் பண்ணுங்கள். ஃப்ரெண்ட்ஸ், அவ்வளோதான், குழம்பு கொதிச்சிருச்சு. இந்த மெத்தேடில் நீங்கள் ட்ரை பண்ணி உங்கள் குழந்தைங்களுக்கு கொடுத்து பாருங்கள். பாவக்காய் சாப்பிடாத குழந்தைங்களும் சாப்பிடுவாங்க. நன்றி ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம்.